சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
ஆரஞ்சு எவ்வளோங்க?
5 ரூபா மேடம்.
இதில் ஒரு 5 பழம் கொடுங்க.
Aunty sorry aunty.
சரி பரவாயில்லம்மா. Thanks.
என்னம்மா, எதுக்கு மாத்திரை போட்டுக்கிற? உடம்பு எதுவும் சரியில்லையா?
இல்லைங்க, எனக்கு தூக்கம் வரல, அதனால தூக்க மாத்திரை போட்டுக்கிட்டேன்.
வேண்டாம்மா, அப்படி பழக்கப்படுத்தினா அப்புறம் மாத்திரை போடாம தூக்கமே வராது. ரொம்ப ஆபத்தான பழக்கம். சரி, ஏம்மா உனக்கு தூக்கம் வரல?
உங்ககிட்ட சொல்ல வேணாம் தான் நினச்சேன். ஏற்கனவே என்னை யாரோ ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொன்னப்போ அதை நீங்கள் பிரமன்னு சொன்னீங்க. ஆனால் அது பிரம இல்லைங்க, உண்மைதான். ஆமாங்க, அவன் என்னதான் ஃபாலோ பண்ணுறான். இன்னைக்கு கூட கோயிலில் பார்த்தேன். பழம் வாங்க போனப்போ என் கூடவே வந்தான். பழம் கீழே விழுந்த உடனே எடுத்து என் கையில கொடுத்தான். வீடு வரைக்கும் வந்து சுத்தி சுத்தி நின்னு பாக்குறான்.
உங்ககிட்ட தப்பா எதுவும் நடந்துக்கிட்டானா?
இல்லைங்க, அந்த மாதிரிலாம் என்கிட்ட பிஹேவ் பண்ணல. ஆனா என்கிட்ட ஏதோ பேசணும்னு மட்டும் ட்ரை பண்றான். நான் கோயிலை விட்டு வெளியே வந்த உடனே அவன் ஒரு ஆட்டோ பிடிச்சி என் காரையே ஃபாலோ பண்ணிட்டு வரான். எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க.
என்னால வெளியில எங்கேயும் போக முடியலங்க. எங்க திரும்பினாலும் அவன் முகம்தான் என் கண்ணுக்கு தெரியுது. எந்த பக்கம் பார்த்தாலும் அவன் என் பக்கத்துல நிக்கிற மாதிரியே இருக்கு. என்னால நிம்மதியாவே இருக்க முடியலங்க. இதனால எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது.
இதுக்கு முன்னாடி அவனை வேற எங்கேயாவது பார்த்த ஞாபகம் இருக்கா?
இல்லங்க, அவனை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்ல.
சரி, நீ இதுக்காக வெளியே போகாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காத. வழக்கம் போல போ வா. அடுத்த தடவை அவன் உன்னை ஃபாலோ பண்ணானா உடனே என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். நீ கவலைப்படாம எதையும் நினச்சி மனசு போட்டு குழப்பிக்காம தூங்கு. அப்புறம் இன்னொரு விஷயம், தூங்குறதுக்காக மாத்திரை போடுறத இன்னையோட நிறுத்திக்கோ.
ம்.
இந்த பிரச்சனைக்கு நான் ஒரு முடிவு பண்றேன்.
டேய், நான் ஜோசி கராச்சி போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரிம்மா. அம்மா, அப்படியே இதையும் கொஞ்சம் ஆச்சிட்ட கேட்டு வந்துருமா.
என்ன கேட்கணும்?
இல்லைம்மா, சுமங்கலி குழந்தை கொடுத்ததுலேருந்து வேதனையாக தான் இருக்கா. அதுக்கப்புறம் அவள் சிரித்து ஒருத்தர் கூட நான் பார்த்ததே இல்லை.
அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்ற?
இல்லைம்மா, குழந்தையால் எனக்கு ஆபத்துன்னு ஆச்சி சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்போ அந்த கெட்ட காலம் முடிஞ்சு போச்சா? அந்த குழந்தைய எடுத்து நம்ம வளர்க்கலாமான்னு ஆச்சிட்ட கேட்டு வாமா.
என்னடா நீ எதை மனசுல வச்சுட்டு நீ இப்படி பேசுற? அதான் உனக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு ஆச்சி சொல்லிட்டாங்கல்ல, அதோட விட எதுக்கு தேவையில்லாததெல்லாம் கேட்கணும்? அப்படியே தோஷம் நீங்கிடுச்சுன்னு ஆச்சி சொன்னாலும் தூக்கி கொடுத்த குழந்தை திரும்ப வந்துருமா? அது இப்ப எங்க வளருதோ எப்படி இருக்கோ யாருக்கு தெரியும்? நம்மளால எப்படிப்பா கண்டுபிடிக்க முடியும்?
இல்லைம்மா, எதுக்கும் ஒரு வார்த்தை கேட்டு வந்தா என் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும்.
சும்மா உன் பொண்டாட்டி மாதிரியே உன் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத. அவளை முதல்ல சரி பண்ணு, உன் மனசு தானே சரியாயிடும்.
6 வருஷமா எங்களுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு தப்பிச்சுக்கிட்டா இருக்க. ஏறு.
எதுக்குப்பா ஜோசிக்கார ஆச்சிய போலீஸ்காரங்க புடிச்சிட்டு போறாங்க?
அவ ஜோசியக்காரி இல்லம்மா, கொலகாரி.
நீ என்னப்பா சொல்ற?
ஆமாம்மா, ரெட்டை கொலை பண்ணிட்டு கொள்ளையடிச்சிட்டு வந்திருக்கா. ஆந்திராவில் ஒரு வீட்டில் வேலைக்காரியா இருந்திருக்கா. அந்த வீட்டில் வயசான புருஷன் பொண்டாட்டி 2 பேர் மட்டும்தான் இருந்திருக்காங்க. அவங்க பிள்ளையெல்லாம் வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். இவ இந்த வயசான 2 பேரையும் கொலை பண்ணிட்டு அங்கிருந்த நகை நட்டெல்லாம் தூக்கிட்டு ஓடி வந்துட்டாளாம். இங்கே வந்து ஜோசியக்காரி வேஷம் போட்டு ஊரையெல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கா.
அஞ்சாவதா பிறக்க போற குழந்தைக்கு ஒன்னும் ஆகாது, நல்லபடியாதான் பிறக்கும். ஆனா இதுக்காக நீ சந்தோஷப்பட முடியாது. இந்த குழந்தையால உன் பிள்ளைக்கு பாதிப்பு இருக்கு. இந்த குழந்தை அப்பனை முழுங்கிடும்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா, அந்த குழந்தை வளர வளர உன் பையன் ஆயுசு பலவீனமாயிடும். உனக்கு உன் புள்ள வேணுமா பேர குழந்தை வேணுமான்னு நீயே முடிவு பண்ணிக்க.
இதை தீர்க்கவே முடியாதா?
அதுக்கும் ஆண்டவன் ஒரு வழி வச்சிருக்கான். புள்ள அப்பனோட வளர்ந்தாதான் பிரச்சனை. வேற எங்கேயாவது அப்ப முகத்தை பார்க்காம வளர்ந்தா எந்த சிக்கலும் வராது. முதல் 5 வருஷம் அப்பனும் புள்ளையும் பாத்துக்கவே கூடாது.
6 வருஷமா தேடிக்கிட்டு இருந்த போலீஸ் இப்பதான் அவளை கண்டுபிடிச்சிருக்கு.
அடி பாவி மகளே, அவ சொன்னதெல்லாம் பளிச்சிடுன்னு சொல்லி நம்பினது தப்பா போச்சே.
அட நீ வேறம்மா, காக்கா உட்கார பணம்பழம் விழுந்த கதையா ஏதோ ஒன்று சொல்ல ஏதோ ஒன்று நடந்து போச்சு. அதை சொல்லித்தானே ஊரெல்லாம் பரப்பிட்டு இருந்திருக்காங்க. சாமியார்களும் ஜோசியக்காரர்களும் இப்படி தானே பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க.
இந்த பொம்பளை ஜோசியத்துல சம்பாதிச்சதை விட கஷ்டத்துக்கு பரிகாரம் செய்யறேன்னு சொல்லி தான் நிறைய ஏமாத்தி சம்பாதிச்சிருக்கா.
எல்லாத்துக்கும் சேர்த்து அவளுக்கு தூக்கு தண்டனை கிடைச்சாலும் கிடைக்கும். ஏன்னா அவ ரெட்டை கொலையில பண்ணியிருக்கா.
அவ எப்படியோ போட்டன, அவ பேச்சை கேட்டு எத்தனை குடும்பம் சீரழிஞ்சு போச்சு.
ஆமாமா, எல்லாரும் இவ்வளோ தானே நம்பி தொலைகிறாங்க.
சரி வாங்கண்ணா, நம்ம வேலையை பார்ப்போம்.
குழந்தைய சாகடிக்கணுங்கிறது என் எண்ணம் இல்ல. எனக்கும் பேரம்பேத்திய பார்க்கணும்னு ஆசைதான். ஆனா இந்த குழந்தை இங்க இருந்தா என் பையன் உயிருக்கு ஆபத்து வந்துரும்னு ஆச்சி சொல்லிட்டாங்க. என்ன பண்றது, எல்லாம் என் விதி. அதனாலதான் இந்த குழந்தைய புள்ளை இல்லாம தவிக்கிறவங்களுக்கு கொடுத்துடலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இந்த குழந்தைய ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க.
அம்மா, எப்பம்மா வந்த? ஆச்சியை பாத்தியா? என்ன சொன்னாங்க? அம்மா, ஏமா அழுவுற?
நான் ஏமாந்துட்டேன்டா.
என்னம்மாச்சு? என்ன ஏமாந்துட்ட?
நான் என்னன்னு சொல்றது? அந்த ஜோசியக்கார ஆச்சி நம்மள ஏமாத்திட்டா.
ஜோசிகாராச்சி என்னம்மா சொன்னாங்க?
அவ என்னடா சொல்லுவா? அவளை பத்தி தான் ஊரே சொல்லுதே. அவ ஜோசியக்காரியா இல்லையா? ஆந்திராவுல ஒரு வீட்டுல வேலைக்காரியா இருந்திருக்கா. அந்த வீட்டுல புருஷன் பொண்டாட்டிய கொன்னு போட்டுட்டு அங்க இருந்த நகை படத்தெல்லாம் திருடிட்டு வந்துட்டாளாம். இந்த கழிசடைய 6 வருஷமா போலீஸ் தேடிட்டு இருக்கான். இப்பதான் கண்டுபிடிச்சு ஜீப்ல ஏத்திட்டு போறாங்க. அவ சொன்னதை நம்பி இருந்த ஒரே குழந்தைய தூக்கி கொடுத்துட்டேனே, என்ன பொல்லாத பாவத்துக்கு ஆளாக்கிட்டாளே, நான் என்னப்பா பண்ணுவேன்?
சுமங்கலிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகும்? நம்ம எப்படிம்மா அவன் மூஞ்சில முழிக்க முடியும்? ஜோசிகாரி பேச்சை கேட்டு குழந்தைய தூக்கி கொடுத்துட்டுன்னு வார்த்தையால நம்மளை கொன்றுவாளேம்மா.
உன் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னாளேடா, அதனால தானே நான் புள்ளைய தூக்கி கொடுத்தேன். புள்ள ஆயுசுக்கு கேடுன்னு சொன்னா எந்த தாயும் நடுங்கி தானடா போவா.
நீ உன் புள்ள பாசத்துக்காக அப்படி பண்ண, ஆனா நான் இருதலை கொள்ளி எறும்பா தவிச்சிட்டு இருக்கம்மா.
நானும் உன் மேல இருந்த பாசத்துல தானப்பா அப்படியெல்லாம் பண்ணேன். இத பாரு, தயவு செஞ்சு இந்த விஷயத்த பத்தி சுமங்கலிக்கிட்ட சொல்லிடாதப்பா. அப்புறம் ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிப்பா.
சரிம்மா, சுமங்கலிக்கிட்ட அதை பற்றி நான் எதுவும் சொல்ல, நீ எதுவும் உளறி வச்சிடாதம்மா. போய் மூஞ்சி கைக்கெல்லாம் கழட்டிட்டு வாமா. போ.
அந்த 2 செக்கையும் நீங்கள் போட்டுருங்க சார். இன்னைக்கு கிளியரிங் அனுப்பிச்சிருங்க. அனுப்பிச்சிட்டு என்கிட்ட பேசுங்க. ஓகே. எஸ்.
2 டேஸ் முன்னாடி லோன் கேட்டு வந்திருந்தேன். இன்னைக்கு வர சொல்லியிருந்தீங்க.
ஓ அப்படியா? Please be seated. உக்காருங்க சார். உங்களுக்கு என்ன எஜுகேஷன் லோனா?
இல்லை, கம்ப்யூட்டர் சென்டர் ஆரம்பிக்கலான்னு.
ஓ ஓ
அதுக்கு குறைஞ்சது ஒரு 30 கம்ப்யூட்டர்ஸ், அதுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ் இதெல்லாம் வாங்கணும். அதுக்காக தான் லோன் கேட்டு. இதில் என்னோட ப்ரொஃபைல் இருக்கு.
சரி கொடுங்க. Very good. எல்லார மாதிரியும் படித்து முடிச்சுட்டு கவர்மெண்ட் வேலை தேடி அலையாமல் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படாமல் சொந்தமாக சுயமாக தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களே, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது மேடம். நான் நிச்சயம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
சார், இந்த இன்ஸ்டியூட் மூலமாக வேலைவாய்ப்பெல்லாம் அதிகரிக்கும். இது லாபத்துக்காக எடுக்கிற முயற்சி கிடையாது. இன்ஃபேக்ட் மற்றவங்களோட ஃபீஸ் ரொம்ப கம்மி.
Very good.
இது மூலமாக ஏழை மாணவர்களோட கம்ப்யூட்டர் கனவு நனவாகும்.
ஐடி பேஸ்டு ப்ரொஃபஷனலுக்கு இப்போ மத்திய அரசாங்கம் நிறைய சலுகைகள்லாம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மத்திய அமைச்சர் ஒரு சுறுசுறுப்பான இளைஞராக இருக்கிறதுனால இளைஞர்களுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி செய்கிறாரு. ஸோ நீங்கள் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக உங்களுக்கு லோன் கிடைக்கும்.
Thank you sir.
Madam, நீங்கள் எத்தனை கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்க, என்னென்ன அசசரிஸு, அதுக்கு உண்டான ஃபர்னிச்சர்ஸு, உங்கள் டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக ஒரு கொட்டேஷன் போட்டு அதை உங்கள் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டோட அட்டாச் பண்ணி 2 நாள் என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்க. நான் உடனே ஹெட் ஆஃபீஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிடுறேன்.
Thank you sir. இன்னும் 2 டேஸில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணி கண்டிப்பாக உங்களை வந்து பார்க்குறேன்.
Okay, all the best.
வரேன் சார்.
வாங்க சார்.
சித்திரை, டே அண்ட் நைட் உட்காந்து ஒர்க் பண்ணாதான் ரெடி பண்ண முடியும். என்னால் தனியாக ப்ராஜெக்ட் ரெடி பண்ண முடியாது, நீயும் கூட இருக்கணும்.
அதனால என்ன, எனக்கும் முக்கியமான வேலை எதுவும் இல்லை. அப்பா அம்மாவுக்கும் மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்துட்டேன். நம்ம கஷ்டப்பட்டு எப்படியா பண்ணிடலாம்.
ம், ஓகே, வாங்க.
நந்தினி, அழாதுற செல்லம், அம்மா சொல்றேல்ல, கண்ணத்தோட எழுந்துரு. ம், பாரேன், சொல்ல சொல்ல அழுதுட்டு. இங்க பாரு, அதான் அம்மா வந்துட்டேல்ல, உன் லெட்டரை பார்த்துட்டு தானே அம்மா ஓடோடி வந்தேன். நீ படிச்சு பெரிய ஆளா வரணும், அதுக்காக தானே அம்மா இவ்வளவு கஷ்டப்படுற. ம், கண்ணை தொடச்சிக்கோ. இனிமே நீ எப்பவுமே அழக்கூடாது, என்ன? போ, அந்த பேக் சூட் கேஸ்ல அந்த ரூம்ல வச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவியா? அதுக்குள்ள நந்துக்குட்டிக்கு பிடிச்ச நூடுல்ஸ அம்மா பண்ணுவேனா, என்ன?
ம்,
போடா போ.
நந்தினி, எப்ப தங்க வந்த?
இப்பதான்ப்பா வந்தேன்.
என்ன ஸ்கூல் லீவா?
ஆ, லீவு. என் பொண்ணு ஹாஸ்டல்ல அனாதை மாதிரி இருக்கா, அதான் வீட்ல வச்சு பாத்துக்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டேன். பாவம், நல்ல சாப்பாடு கிடைக்காம நாக்கு சத்து போய் வந்திருக்கா. அவளுக்கு என்ன விட்டா வேற ஏது நாதி?
டேய் டேய், நான் உங்ககிட்ட பேசல, என் பொண்ணுகிட்ட நான் பேசிட்டு இருக்கேன்.
நானும் உங்ககிட்ட பேசல. பொண்ணா பொண்ணு, இப்பதான் பாசம் அப்படியே பொத்துக்கிட்டு வருதாக்கும். இப்பதான் உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குங்கிற ஞாபகமே வருதா? ஏய், என்னடி பேசாம நிக்கிற? இவ்ளோ நேரம் அழுதுகிட்டு என்கிட்ட என்னென்ன கேள்வி கேட்ட, அதெல்லாம் இங்க கேளண்டி.
ஏன்டா அழுகுற? எதுக்காடா செல்ல அழுத?
ஏன்பா என்னை ஒரு நாள் கூட ஹாஸ்டல்ல பார்க்க வரல? பாட்டி, அத்தை, சித்தப்பா ஒருத்தர் கூட என்னை வந்து பார்க்கல. அப்பா, ஹாஸ்டல்ல என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் அவங்க அப்பா அம்மாலாம் வந்து பார்ப்பாங்க. ஆனா என்னை மட்டும் யாரும் பார்க்க வரல. எனக்கு எவ்வளோ வேதனையா இருந்துச்சு தெரியுமா?
கோச்சுக்காதடா தங்கம், அப்பாவுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, அதுதான் உன்னை வந்து பார்க்க முடியல. என்னடா நீயாவது டேடி புரிஞ்சுக்குவேன்னு பார்த்தா நீயும் புரிஞ்சுக்கலையே.
ஆ, இவர் ஏடா கூடமா ஏதாவது பண்ணிட்டு வந்து அதுக்கு ஒரு நொண்டி சாக்கு சொல்வாராம், இவரை எல்லாரும் புரிஞ்சுக்கணுமா?
டேய், உனக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. நீ என் பொண்ணுக்கு அம்மா, அவ்வளவுதான். நீ எனக்கு பொண்டாட்டியும் இல்ல, நான் உனக்கு புருஷனும் இல்ல.
உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வீட்டுக்கு வந்த பொண்ணு முன்னாடி இப்படி எல்லாம் பேசுறீங்களே. ரொம்ப நாள் கழிச்சு அவ இப்பதான் வந்திருக்கா. உங்களுக்கு என்ன கோவம்னு எனக்கு தெரியும். உங்க தங்கச்சி கிட்ட இருந்து 10 லட்ச ரூபா வாங்கிட்டேன் தானே? இல்ல நான் தெரியாம கேக்குறேன். அந்த பணத்தை வச்சு பெரிய பங்களா சொகுசுக்காரன் நானும் அனுபவிக்கிறேன். நம்ம பொண்ணு பேர்ல தானே போட சொன்னேன்.
உன் பணத்தாசைக்கு என் பொண்ணு பேர் எதுக்கு இருக்கிற? புருஷனை பகடக்காய வச்சு பணத்தை சம்பாரிச்சுட்டு அதுக்கு ஒரு காரணம் வேற சொல்றியா? நீ எல்லாம் ஒரு பொம்பளையாடி. டேய், நீ பணத்துக்காக என் பொண்ணையே வித்தாலும் வித்துருவடி.
பாத்தியா நந்தினி, உங்க அப்பா எப்படி பேசிட்டு போறான்னு பாத்தியா? நான் என்னமா அப்படிப்பட்டவளா? இன்னைக்கு இதுக்கு ஒண்ணுல ரெண்டு பதில் தெரிஞ்சுக்காம விட மாட்டேன்.
வேணாம்மா, அப்பா கூட சண்டை போடாதீங்க. என்னை பத்தி கொஞ்சம் நினைச்சு பாருங்கம்மா. வேண்டாம்மா, விட்டுருங்க.
சரிடா, சண்டை போடல, நீ அழாத.